உங்களைதான். ஆம், உங்களிடம்தான் ஆண்டவர் இதை கூற சொல்கிறார். இதோ, எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கிறேன். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என்று லூக்கா இரண்டு பத்து பதினொன்றில் ஆண்டவரின் தூதர் இடையர்களிடம் கூறினார். ஆம், நம்முடைய மீட்பராகிய மெசியா பிறந்த நாளாகிய இன்று நம்முடைய உள்ளத்திலும் அவரை பிறக்க செய்வோம். நம் உள்ளத்தில் அவர் பிறக்கும்போது நம்முள் இருக்கும் பாவங்களில் இருந்து விடுதலை வேண்டி கேட்போம். தீர்ப்பிடுதல், பெருமை, பொறாமை, கோபம், பொய், வஞ்சகம், அடிமைப்படுதல், கடிந்து கொள்ளுதல், சோம்பல், பேராசை இது போன்ற பல பாவங்களில் இருந்து நம்மை மீட்க நாம் ஆண்டவரோடு அதிகமாக இணைந்து இருக்கும்போது நிச்சயமாக நம்முடைய வாழும் கடவுளின் மகன் மெசியா உறுதியாக நம்மை மீட்பார். இனிய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்கள். ஆண்டவருக்கு தெரியாமல் நம் வாழ்வில் ஒன்றுமே நிகழாது. ஆண்டவர் அருளும் சமாதானம் என்றும் உங்களுடன் இருப்பதாக.